Hi friends, welcome to Cargal Ulagam YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Swift Dzire V D I இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் Swift Dzire V D I. இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி பிராண்டுங்க. காரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்கக்கூடிய காருங்க. இந்த கார் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A C, power steering, power window ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய காருங்க. ஏசி, ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க. பெயிண்ட்டு, கிளாஸ் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. பெயிண்ட்டு கூட எங்கேயுமே டச்சப் ஆகலைங்க. கார் ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்பவுமே குட் மெயின்டெனன்ஸில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க. சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க. சீட் எல்லாமே லெதர் சீட் போட்டு ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎன் அறுபத்தி மூணுங்க. சிவகங்கை ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. கார் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் உபயோகப்படுத்தியிருக்காங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ஸில் இருக்கக்கூடிய காருங்க. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க. டயர் நாலுமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. காரோட என்ஜின் டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு சிசிங்க. மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ஆர்பிஎம்ங்க. மைலேஜ் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. டயரோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க. ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய காருங்க. இந்த கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க. நேரில் சென்று பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார் கரெக்டாக தான் இருக்குதுங்க. இந்த காரை பற்றி மேலும் ஏதாவது நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் இந்த காரை ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி வாங்கிக்கலாம். Thank you friends.